வணக்கம் நேயர்களே. காதல் இல்லாமல் உலகம் இல்லை. உங்கள் காதலும் கடைசி வரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிலைக்க வேண்டுமா? ஒரு டிப்ஸ் தர மாதிரியான ஒரு தகவல் நாங்கள் வந்திருக்கிறோம். என்னென்னு சொன்னால், காதல் வந்து எல்லோருக்குமே இருக்குது. காதல் இல்லாமல் இந்த உலகமே இல்லை. இருந்தாலும் நாங்கள் விரும்புகின்ற காதல் ஜோடியானது ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ எந்த நேரத்திலையும் வந்து எங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அமைய வேண்டும். அது வந்து இந்த காலத்தில் ரொம்ப கஷ்டம் என்று சொன்னால், அந்தளவுக்கு பொறுமையும் தூய்மையான அன்பும் இருக்கக்கூடிய துணைகளை தேடுவது என்பது மிக மிக கஷ்டமாக இருக்குது இந்த காலத்தில். எல்லாமே வந்து செல்ஃபிஷ், சுயநலம், தங்கள் தங்கள் தேவைகளுக்காக காதல் செய்கிற மாதிரியான சுச்சுவேஷன்கள் அதிகமாக இருக்குது. இப்படி இருக்கக்கூட எல்லாமும் அப்படி அல்ல. நூற்றுக்கு கிட்டத்தட்ட சரி ஒரு விதம் தான் அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றி ஒன்பது விதமான காதல்கள் அப்படி இருக்கின்றே நாங்கள் வச்சுக்கொள்ளலாம். இருந்தாலும் என்னென்ன விஷயத்தால் அந்த காதல் கடைசி வரைக்கும் நின்று நிலைக்குதில்லை என்ற ஒரு பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குது. மச்சான் நல்லா தாண்டா காதலிச்சேன், நல்லா தான் வச்சுருந்தேன், நல்லா தான் இருந்தாங்க, ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல, பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னு சொன்னால், சில வேளை நான் சொல்ல போகிற இந்த அஞ்சு விஷயங்களுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிளிக் ஆனால் அதை நீங்கள் மாற்றினீங்கன்னு சொன்னால் கடைசி வரையும் உங்கள் காதல் ஜெயிக்கலாம். ஓகே, முதலாவது வந்து இந்த முதல் பார்வையில் தோன்ற காதல், இது வந்து கூடவே கூடாதுன்கின்றார்கள். என்ன சொன்னால், இது சினிமாவுக்கு வேணும்னா இது சரியாக இருக்கலாம். முதல் பார்வையிலே நாங்கள் ஒருவர் ஒருவர் சரியான முறையில் புரிந்து கொள்ள முடியாது. அவர் யார், எப்படிப்பட்டவர், என்னென்ன கேரக்டர் ஒன்றுமே தெரியாமல் அந்த பார்வையிலேயே நாங்கள் காதலை சொல்வதோ அல்லது காதலை ஏற்றுக்கொள்வதோ தவறான விடயம். இது கடைசி வரையும் நிலைக்காத காதல் என்று சொல்லப்படுகின்றது. இரண்டாவது வந்து நீதான் எல்லாமே, நீ இல்லாட்டி உயிர் வாழ முடியாது, நீ மட்டும்தான் எனக்கு முக்கியம், நீ இல்லைன்னா சொல்ல நான் இப்போ கூட உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்கிற தீவிரமான போக்கு இருக்கு இல்லையா? இப்போ யாராவது உங்களுக்கு அப்படி சொன்னாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சிந்திங்க, ஏன் இப்படி உணர்ச்சி வசப்படுறாங்க, இப்படி சொல்கிறதுக்குரிய காரணம் என்ன, எடுத்தோன்னு இப்படி சொல்கிறதெல்லாம் வந்து கடைசி வரைக்கும் காதலை சரியான முறையில் கொண்டு செல்வதற்கு சார்பாக அமையாது என்பது காதலர்கள், முக்கியமாக இந்த காதலில் ஜெயித்தவர்கள் சொல்கிற கருத்தாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. மூன்றாவது விஷயம் வந்து தியாகம். இப்போ நீ இல்லைன்னா உனக்காக நான் இந்த சந்தோஷத்தை எல்லாம் இழந்துருவேன், உனக்காக என் குடும்பத்தை இழக்கிறேன், என்ற கௌரவங்கள், என்ற ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்து நான் இழந்துட்டு உனக்காக வாரேன் என்று சொன்னால் இது கடைசி வரைக்கும் நிலைக்காது. எவ்வளவு காலத்துக்கு நீங்கள் உங்களோட எல்லா சந்தோஷத்தையும் புத்தி புத்தி வச்சு எல்லாத்தையும் மறைச்சு எல்லாத்தையும் எதற்காக அல்லது எல்லாத்தையும் எத்தனை காலம் உங்களை காதலுக்காக நீங்கள் இழக்க போகிறீங்க ஒரு கேள்வியை உங்களுக்குள்ளே நீங்கள் எழுப்பினா நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். இல்லை என்றால் உங்களுடைய காதலும் கடைசி வரைக்கும் சந்தோஷமாக இருக்காது என்பதை சொல்லியிருக்கின்றார்கள். அடுத்து வந்து சண்டைகள். என்ன விஷயத்தை பேசினாலும் சண்டை வரும். இதை சொல்லலாம், ஆனால் பயமாக இருக்குது, சண்டை பிடிப்பானோ தெரியாது, இல்லை இதை கதைக்கெல்லாம் கதைச்சா சண்டை பிடிப்பாவோ தெரியல அப்படின்னு சொல்லி சண்டை வரும் என்று உங்களுக்குள்ளே தெரிந்தால் அந்த காதலும் ஆரோக்கியமானது அல்ல. ஏனென்றால் காதலில் புரிந்துணர்வு, தூய அன்பு, பொறுமை மிக முக்கியம். இது இல்லாத காதலில் சண்டை வரத்தான் செய்யும். சண்டை என்ன கதைச்சாலும் சண்டை வரும்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னு சொன்னால் அதை பிரேக்கப் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லி அனுபவசாலிகள் சொல்லுகிறார்கள். அடுத்தது வந்து சந்தேகம்.
இது மிக மிக முக்கியம். இது காதல்லையும் மிக முக்கியம், திருமணத்திலேயும் மிக முக்கியம். சந்தேகம் வந்து விட்டால் ஒன்றுமே செய்யக்கூடாது. நான் விரும்புகிற பிள்ளை வந்து என்னோட மட்டும்தான் கதைக்கணும், வேறு ஆண்களோட கதைக்கக்கூடாது. நான் விரும்புகிற பையன் என்னோட மட்டும்தான் கதைக்கணும், வேறு பெண்களையே பார்க்கக்கூடாது, வேறு ஆண்களையே பார்க்கக்கூடாது. இது வந்து இந்தியன் படத்தில் டெலிஃபோன் மணி போல் சிரிப்பு ஒளி அந்த பாடலில் வருகின்ற வரி மாதிரி, நீ செல்லும் தெருவில் ஆண்களை விட மாட்டேன், சில பெண்களை விட மாட்டேன் என்ற மாதிரியான வரிகளைப் போல, ஆண்கள் ஒரு கனவில கூட நீ பொம்மையை கூட, பெண் பொம்மையை கூட நீ கட்டிப்பிடிக்கக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்ற மாதிரி அந்த மனிஷா கோயிலர் அழகாக நடிச்சிருப்பாங்க கமலஹாசனோட. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து காதல் காதலை வந்து கடைசி வரைக்கும் ஜெயிப்பதற்கு இடமளிக்காது என்று சொல்லப்படுது. ஆக இந்த முதல் பார்வையில் வர காதல், அதே போல் நீதான் என் உயிர் நீதான் என் மூச்சு என்று சொல்லி தீவிரமாக காதலிக்கிறவங்க, தியாகம் செய்கிறேன்னு சொல்கிறவங்க, சண்டை பிடிக்கிறவங்க, சந்தேகம் கொள்கிறவங்க, இவங்களோட காதல் வந்து கடைசி வரைக்கும் ஜெயிக்காது என்பது அனுபவசாலிகள் சொல்லுகின்ற விஷயமா இருக்குது. இப்போ அந்த உண்மையான காதல் என்று சொன்னால், அலைகள் ஓய்வதில்லை படத்தில் கிட்டத்தட்ட எண்பதுகளில் வந்த கார்த்திக் அறிமுகமான படத்தில் வந்து வைரமுத்து எழுதிய வரிகள் வந்து வைரமுத்து எழுதின வரிகள் வந்து அழகாக சொல்லப்பட்டிருக்கும் காதலுக்கு என்று சொன்னால், விழியில் நுழைந்து இதயம் கலந்து உயிரில் கலந்த உறவை என்று சொல்வார்களாம் அந்த காதலை. அதைத்தான் எங்களோட பண்டைய காலத்தில் ராமன் சீதைக்கு அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள் என்று சொல்வார்கள் இல்லையா? அதுதான் சங்க காலத்தில் யாயும் நியாயம் யாராகிறோ உந்தையும் இந்தையும் மும்முறை கீழ் இரண்டு வருகின்ற காதல் பாடல்கள் எல்லாம் இவ்வாறான விடயங்களை புலப்படுத்துவதான். ஆனால் இதில் வந்து தூய அன்பும் பொறுமையும் எந்த காதல்களுக்கு இருக்கிறதோ, சுயநலம் இல்லாமல் காதல்களுக்கிடையில் சந்தோஷமாக யார் காதலிக்கிறார்களோ அவர்களுடைய காதல் ஜெயிக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை நானே இதில் சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு செய்தியான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. இது செய்தி அல்ல, ஒரு தகவல். என்னென்னு சொன்னால், இன்று வந்து பெண்கள் எவ்வாறானவர்களை காதலுக்காக தேர்ந்தெடுக்கிறார்கள், ஆண்கள் எவ்வாறான பெண்களை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று சொன்னால், எந்த விதத்திலும் பொருத்தம் இல்லாத ஒரு தேர்வு தான் இடம்பெறுகிறது. படித்தவர்கள், நல்ல வேலையில் இருப்பவர்கள் தங்களுடைய பாதுகாப்பிற்காக அல்லது தங்களுடைய ஒரு கெத்துக்காக அல்லது ஏதோ ஒன்றுக்காக ஒரு காதல் என்ற மாதிரி தான் போய்கொண்டு இன்றைக்கெல்லாம் அநேகமான பெண்கள், பாடசாலை பெண்கள், பல்கலைக்கழக பெண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு இந்த சமூகத்தில் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்கள் அல்லது சமூகத்துக்கு விரோதமான செயல்களை செய்கின்றவர்கள், அவ்வாறானவர்கள் தான் அதிகமான பாசம் வைத்து செயற்படுவதையும் அவதானிக்க முடிகிறது. இது எல்லாம் அவர்களுக்கான கடைசி வரையும் வெல்லக்கூடிய காதலாக அமையாது. எனவே மிக கவனமாக நாங்கள் காதல் என்ற உணர்வை, அற்புதமான உணர்வை சரியான மாதிரி வழிகாட்டி சந்தோஷமாக வாழ்ந்து ஒன்று சேர வேண்டும் என்பதற்கான ஒரு தகவலாக மாத்திரம் நாங்கள் இதை பதிவிடுகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் டியூப் தமிழோடு. ஏன்னு சொன்னால், இதுக்கு முதல்ல இன்னொரு விஷயத்தை சொல்லுவோம். சம்பந்தர் அழகாக பாடியிருந்தார், தான் காதலித்த இறைவனோடு காதலாகி கசிந்து கண்ணீர் மெல்கி என்று அவர் தன்னுடைய உணர்வை பாடியிருந்தார். எனவே எல்லாமுமே எங்களுடைய புராண இதிகாசங்கள், பக்தி நூல்கள் எல்லாவற்றிலும் சொல்லப்பட்ட விடயங்கள் தான். அதை நாங்கள் சரிவர உணர்ந்தோம் என்று சொன்னால் எல்லாமும் சரியாக நடக்கும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம் உறவுகளே.